அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி கார்த்திகை ஒன்று, இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் November பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சமநோக்கு நாள். அதே போல் கரிநாள் வேற. அதே போல் தேய்பிற பிரதோஷம் இன்னைக்கு. நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு நாற்பத்தொம்பது வரை அஸ்தம், பின்பு சித்திரை. திதி இன்று காலை ஆறு ஐம்பத்தி மூணு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் புரட்டாதி. ராசி பார்த்தீங்கன்னா கும்பம் மீனம். இந்த சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த கும்பராசி கும்ப லக்கணம், மீனராசி மீன லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடிச்சு செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கக்குள்ள தங்களை விழிப்புணர்வோடு இருந்து தற்காத்து கொள்ளணும், கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சு ஏழு பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தோடு சேர்த்து இந்த சுப ஓரையை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்று திங்கட்கிழமை என்பதால் இன்றைய ஓரநாதன் சந்திர பகவான், அவரே கதாநாயகன். சந்திரவாரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. அதுக்கப்புறம் அசுப ஒரு சனி வாரம் வந்துடும். அதுக்கப்புறம் குரு வாரம் வரும். இந்த சுப ஓரையை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பத்து பன்னெண்டு, குளிகை ஒன்று முப்பத்து மூணு, அதாவது மாலை குளிகை ஒன்று முப்பத்து மூணு. சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் உங்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நீங்கள் கருத்துக்களும் பயன்ப.